நானே உலகின் ஒளி, என்னை பின்பற்றுபவன் இருளில் நடவான் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். ஆம் நண்பர்களே, அந்த ஒளியில் இணைந்து வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். புனித பவுலடிகளார் எபேசியர் திருமுகம் அதிகாரம் 5 இறைவசனம் 8 சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு காலத்தில் இருளாயிருந்த நீங்கள் இப்போது ஆண்டவரோடு இணைந்து ஒளியாயிருக்கிறீர்கள். ஆண்டவரோடு இணைந்து. ஆகவே நம்ம யாரோடு இணைகிறோமோ அதை பொறுத்து தான் நாம் ஒளியா இருளா என்பதை நிர்ணயிக்கிறது. நாம் ஒளியாய் பற்றி எறிய, சாட்சியாய் பற்றி எறிய, பரிசுத்தமாய் பற்றி எறிய வேண்டும் என்று சொல்லப்போனால் ஆண்டவரோடு இணையணும். அதான் பவுலுடைய அழகா சொல்றாரு, என்னது? ஆண்டவரோடு இணைந்து ஒளியாய் இருக்கிறீர்கள். ஆண்டவரோடு இணைந்து ஒளியாய் இருக்கிறீர்கள். ஆகவே ஆண்டவர் ஒளி உண்டாகட்டும் சொன்னார்ல, அந்த ஒளியாக யோவான் நற்செய்தியில இயேசு சொல்றார், நானே உலகின் ஒளின்னு சொல்லியிருக்கிறாரு. இங்க எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க, ஆண்டவரோடு இணைந்து ஒளியாய். ஆகவே ஆண்டவருடைய ஒளியில, ஆண்டவருடைய அந்த பிரகாசத்துல நாம் பங்கு பெறுகிறோம். அப்படி நாம் ஒளியாய் இருக்கும் பொழுது நம்மோடு இருக்கக்கூடியவர்களும் அந்த கிறிஸ்துவின் ஒளியாய் உருமாற்றம் பெறுவார்கள். ஆகவே ஆண்டவரோடு இணைந்து வாழ, ஆண்டவரோடு இணைந்து பேச, ஆண்டவரோடு இணைந்து பயணிக்க, ஆண்டவரோடு இணைந்து சிந்திக்க நாம் ஆரம்பிக்கும் தருணத்திலே நம் வாழ்க்கையில், அதான் அழகா ஆரம்பிக்கிற, ஒரு காலத்தில் இருளாய் இருந்த நீங்கள் நம் பார்வையில், நம் பேச்சில், நம் வாழ்க்கையில், நம் அனுதின நடவடிக்கைகளில் ஏராளமான இருளின் ஆதிக்கங்கள் இருக்கலாம். ஆனால் இயேசுவோடு இணைந்து பயணிக்கும் பொழுது நாம் ஒளியாய் மாறுகிறோம். தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகவே ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள். ஆகவே ஒளி பெற்ற மக்களாக வாழ நமக்கு அழைப்பு சொல்லப்போனால் இணைந்தால், இயேசுவோடு இணைந்தால். ஆகவே அன்பர்களே, இன்னைக்கு உங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்கலாம், பலவிதமான குழப்பங்கள் இருக்கலாம், சூழ்நிலைகள் எப்படி மாறும் என்ற கேள்வியோடு இருக்கலாம். இதற்கெல்லாம் ஒரே ஒரு விடை, ஆண்டவரோடு இணைந்து பயணித்து பாருங்கள். ஆண்டவரோடு இணையும் பொழுது ஒளியாய் மாறுவோம். ஆகவே ஆண்டவரே, இதோ இந்த பிள்ளைகள் ஒளியாய் மாற, கிறிஸ்துவாய் மாற, நானே உலகின் ஒளி என்ற இயேசுவின் பரிசுத்த ஒளியாய் மாற, வாழ்க்கையிலே ஆண்டவருக்காய் சுடர்விட்டு துலங்க உம்மோடு இணைந்து பயணிக்க அருள் தாரும். இணைந்து பயணிக்க ஆசைப்படுங்கள், ஒளியாய் உருமாற்றம் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.